Hello friends, welcome back. நேற்றிரவு நான் போட்ட வீடியோலையும் இன்றைக்கி காலையில் எட்டு மணிக்கு மார்க்கெட் ஃபிக்ஸிங்க்கு முன்னாடி போட்ட வீடியோலையும் இன்றைக்கான தங்கம் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். பர்டிகுலர்லி இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு கிராமுக்கு நாற்பது ரூபாய் முதல் நூற்றி இருபது ரூபாய் வரை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதன்படியே இன்று ஜான் மூன்று ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை அறுபது ரூபாய் குறைந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டுள்ளது. அண்ட் வெள்ளியின் விலை ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய் முதல் இரண்டு ரூபாய் வரை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். கூட ரெண்டு ரூபாய் சேர்த்து நான்கு ரூபாய் குறைந்து இரநூத்தி ஐம்பத்தி ஆறு பர் கிராம் என சந்தைப்படுத்தப்பட்டுள்ளது. வெள்ளியின் விலை மார்க்கெட்டோட கொஞ்சம் சிங்க் ஆகாமல் இருக்குது. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இனி இன்றைக்கு மத்தியானத்துக்கு மேலே தங்கம் விலை மாறுவதற்கான வாய்ப்புகள் நைன்ட்டி பர்சன்டேஜ் கிடையாது. நாளை ஜனவரி நான்கும் தங்கம் விலையில் மாற்றம் இருக்காது. இனி ஜனவரி ஐந்து தங்கம் விலை சேஞ்ச் ஆகும். இதை போல் பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.